வணக்கம். Dynamic Brain School மூலம் மறுபடியும் உங்களை சந்திப்பதில் பெருமைப்படுகிறேன், சந்தோஷப்படுகிறேன். ஐயா, நிறைய பேர் இந்த தடவை ஆழ்மன பயிற்சிக்கு வந்திருக்காங்க. மெட்ராஸ்லேருந்து ஆறு பேர், மலேசியாவிலேருந்து ஆறு பேர், பாண்டிச்சேரி, விழுப்புரம், சேலம், இதில் மூணு வைத்தியர்கள் வந்திருக்காங்க. ஒவ்வொருத்தருக்கும் இன்னைக்கு ஆழ்மன பயிற்சி முடிஞ்சு வந்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க ஒவ்வொருத்தரும் ஸ்கேன் பண்ணி ஒருத்தருக்கு ஒருத்தர் எதிர்த்த உள்ள ஆளுடைய உடம்புல ஸ்கேன் பண்ணி என்ன பிரச்சனை இருக்குன்னு இப்போ சொல்ல போறாங்க, பார்ப்போம். உங்க முன்னால யாராச்சும் இருக்கிறாங்களா ஐயா? நல்லா பாருங்க, அஞ்சு உணர்வுகளையும் பயன்படுத்துங்க.
ம்.
இருக்கிறாங்க இல்லையா? சரி, அவங்க தலையிலிருந்து கால் வரைக்கும் ஸ்கேன் பண்ணுங்க. அவங்க தலையிலிருந்து கால் வரைக்கும் அப்படியே மேலே லேசா அப்படி அப்படியே கிராஜுவலாக கால் வரைக்கும் பாருங்க. அப்படி செய்யலாம். இல்லைன்னா ரெண்டு கையை இப்படி அப்படி தலையிலிருந்து அப்படியே அப்படியே கால் வரைக்கும் அப்படியே கொண்டுட்டு போகலாம். இப்படியே மேலே கொண்டு வரலாம், இப்படியே கொண்டுட்டு வரலாம். ஒன்று. இல்லைன்னா உங்கள் தலையை இந்த இடத்த மேலேருந்து கீழே வரைக்கும் காட்டலாம். காட்டினா உங்களுக்கு என்ன தெரியும்னா, அவங்க உடம்புல எங்கேயாச்சும் பிரச்சனை இருந்தால் அந்த இடத்துல ஒரு வெளிச்சம் ரவுண்டா தெரியும், வெள்ளையா தெரியும், இல்லைன்னா பச்சையா தெரியும், இல்லைன்னா சிகப்பா தெரியும், இல்லைன்னா பளிச்சு பளிச்சுன்னு மின்னும். இருந்தால் மேலேருந்து கீழே வரைக்கும் பதறாம பாருங்க, ஒன்றும் அவசரம் இல்லை. உங்க டைம் பதறாம எடுத்துக்கிடுங்க.
நடு பகுதி,
நெஞ்சில் எதுவும் பிரச்சனை இருக்கிற மாதிரி தெரியுதா?
இந்த பகுதி
வகுத்துல. சரி, அது என்ன தெரியுது?
பிளிங்க் பிளிங்க்
ஒரு ஒரு மாதிரி லைட் அங்கே தெரியுது.
பிளிங்க் ஆகுது.
ஆ, உங்க அந்த பொட்டு வைக்கிற இடத்துல இருந்து அந்த இடத்த பார்க்கும்போது அந்த வகுத்துல ஏதோ பிரச்சனை இருக்கிற மாதிரி தெரியுது, அப்படித்தானே? ரைட். வேற எந்த இடத்துலையும் ஒன்றும் தெரியல.
கால் பாதம்.
கால் பாதத்துல ஏதோ தெரியுது, அப்படியா? ஒரு பாதமா ரெண்டு பாதமா?
ரெண்டு, ஒன்று.
ஒன்று. அதாவது இடது பக்கமா வலது பக்கமா?
இந்த பக்கம்.
அந்த பக்கம். சரி, அதாவது வகுத்துல ஏதோ பிரச்சனை இருக்கிற மாதிரி தெரியுது, ஒரு காலில் ஏதோ பிரச்சனை இருக்கிற மாதிரி தெரியுது, அப்படித்தானே? நல்லா தெரியுது உங்களுக்கு.
பிளிங்க் ஆகுது நல்லா.
பிளிங்க் ஆகுது, அந்த கால்லையும் பிளிங்க் ஆகுது, அந்த வகுத்துலையும் பிளிங்க் ஆகுது, அப்படித்தானா?
ம்.
அந்த ஐயாவை பாருங்க.
ம்.
ரைட், உங்களுக்கு இந்த வகுத்தில் ஏதோ பிரச்சனை தெரிஞ்சது, இந்த காலில் ஏதோ பிரச்சனை தெரிஞ்சது. ரைட். உங்க பேர் என்னய்யா?
ஹிர்திக். ஹிர்திக்.
கிருத்திக். எங்க இருந்து வந்திருக்கிறீங்க?
மலேசியா.
மலேசியாவிலேருந்து வந்திருக்கிறீங்க. ஐயா உங்க பேர் என்ன? ஜீவானந்தம். எங்க இருந்து வந்திருக்கிறீங்க? மலேசியாவிலேருந்து வந்திருக்காங்க. இந்த கிருத்திக் மலேசியாவிலிருந்து வந்த இந்த ஜீவானந்தத்தை ஸ்கேன் பண்ணார். ஸ்கேன் பண்ணும்போது வகுத்துல ஏதோ பிரச்சனை இருக்குங்கிறாரு. இந்த இடது கால் முட்டுலையா பாதத்திலையா? இடது கால் பாதத்துல ஏதோ பிரச்சனை இருக்குன்னு சொல்லியிருக்கார். உங்களுக்கு என்ன தெரியுது ஐயா?
இந்த இடம் வந்து எனக்கு அடிக்கடி அரிக்கும், அரிச்சுக்கிட்டே இருக்கும்.
ஆஹ் இப்ப பாருங்க, இடது கால் பாதத்துல அவர் பிரச்சனை இருக்குன்னு சொல்றது அவ்வளவு அற்புதமா சொல்லுது. எப்படி அந்த பாதத்துல பிரச்சனை இருக்குன்னு உங்களால சொல்ல முடிஞ்சது?
எதுவும் மின்னுது. அதுக்கப்புறம் என் என் கால்லயே அது வந்து ஆ
ரிஃப்ளெக்ட் ஆகுது. ஆ ரைட். இதை எவ்வளவு நாளில குணமாக்கலாம்? ஆழ்மனது மூலம் போய் குணப்படுத்தலாமா, இல்லை அது மருந்து மாத்திரை கொடுத்து குணப்படுத்தலாமா? நீங்களும் மலேசியாவிலிருந்து வந்திருக்கிறீங்க, அந்த ஐயாவும் மலேசியாவிலிருந்து வந்திருக்கிறீங்க. இதை எப்படி குணப்படுத்தலாம் சொல்லுங்க ஐயா.
ஆழ்மன சக்தியை கொண்டு.
ஆ எவ்வளவு நாளையில குணப்படுத்தலாம்?
ஐயா, அதோட வீ அந்த நோயா இல்லை அந்த சிம்டமோட வீரியம் எனக்கு தெரியல ஐயா.
ஆ
பட் ஆனா என்னால சொல்ல முடியுது ஒரு மூணு நாள்.
மூணு நாளையில குணப்படுத்திடலாம். சரி, இன்னைக்கு ஒரு நாள் குணப்படுத்துவோம், நாளைக்கும் குணப்படுத்துவோம், எல்லாம் ஒண்ணு போல தானே பாருங்க.
ஆமா.
இப்போ உங்க ரெண்டு கையை அந்த ஐயா காலை காட்டுங்க. நல்ல குணமாயிடுச்சு குணமாயிடுச்சு குணமாயிடுச்சுன்னு நல்லா உங்க சப்கான்சியஸ் மைண்ட்ல போய் ட்ரை பண்ணுங்க. ஐயா ஜீவானந்தம், உங்களுக்கு என்ன மாதிரி உணர்வு ஏற்பட்டது? ஆ இவர் கையை காட்டும் போது அந்த இடத்துல ஒரு உஷ்ணம் உண்டாகுது. ஆ பாத்தீங்களா? இதுதான் ஆழ்மனத்து மூலம் ஐயா மலேசியாவிலிருந்து வந்த ஜீவா ஐயாவுனுடைய அந்த பாதம், அந்த ஆங்கிள்ல கொஞ்சம் பிரச்சனை இருந்தது. அதே மலேசியாவிலிருந்து வந்த அந்த கிருத்திக் செரஸ், அதாவது கோலாலம்பூர்ல இருக்காரு. அவர் இன்னைக்கு குணப்படுத்தியிருக்காரு. அந்த இடத்துல அவருக்கு வாமா இருக்குது. அந்த இடத்துல சொல்ல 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 இந்த ரேஸ் கையிலிருந்து போகும்போது வாமா இருக்கு. இன்னைக்கு ஒரு தேர்ட்டி பர்சன்ட் குணப்படுத்தலாம், நாளைக்கு ஒரு தேர்ட்டி பர்சன்ட் குணப்படுத்தலாம். நாளை இன்னும் ஃப்ளைட்டை விட்டு கீழே இறங்கி போகும்போது குணப்படுத்திருங்க, ஹண்ட்ரட் பர்சன்ட் குணமாயிடலாம். நீங்க என்ன நினைக்கிறீங்கய்யா? இந்த உங்க நாட்டில இருந்து வந்த இந்த கிருத்திக் உங்க காலில் உள்ள பிரச்சனையை கண்டுபிடிச்சு அதை குணப்படுத்திக்கிட்டு இருக்காரு, இதை என்ன நினைக்கிறீங்க?
ஒரு அற்புதமான ஒரு
ரைட், உங்க ஊருக்காரரு உங்களே குணப்படுத்தியிருக்காரு. இதுதான் ஆழ்மனம் மூலம் போய் நாம் என்ன குறை இருந்தாலும் அந்த குறையை குணப்படுத்தலாம். ரைட், உங்க முன்னால யாரோ ஒரு ஆளு இருக்கிற மாதிரி தெரியுதா? மேலேருந்து கீழே வரைக்கும் பாருங்க.
ஆமாம்.
அவர் உடம்ப மேலேருந்து கீழே வரைக்கும் ஸ்கேன் பண்ணுங்க. அவர் உடம்புல எதுவும் பிரச்சனை இருந்தா பாருங்க.
வலது பக்கம் தோள்பட்டையில்.
தோள்பட்டையில் எதுவும் தெரியுதா?
ஆமாம், தோள்பட்டையில்
சரி, அவருடைய தோள்பட்டையில் இடது வலதா?
வலது வலது.
வலது தோள்பட்டையில் ஏதோ தெரியுது.
ம்
உங்களுக்கு இடது, அவருக்கு வலது, அப்படிதானே?
ஆமாம்.
அவருக்கு வலது தோள்பட்டையில் ஏதோ தெரியுது.
சரி.
ரைட், அது நல்லா தெரியுது. ரைட்,
வாயு வாயு அடிக்குது.
என்ன கலர் தெரியுது?
சிகப்பு கலரில் காட்டுது.
சிவப்பு கலர் காட்டுது வலது தோள்பட்டையில்.
காட்டுது. காட்டு.
ரைட், அப்படியே அப்படியே பாருங்க. அந்த அந்த பக்கம் ஆ இது சரி, இது இந்த பிரச்சனை முடிஞ்சிருச்சு. ஆ அந்த சைடில் எதுவும் ஆட்க தெரியுறாங்களா உங்களுக்கு? நேராக நேராக அப்படியே பாருங்க, ஆட்க தெரியுறாங்களா? அஞ்சு உணர்வுகள். கையை கசக்குங்க, மூச்சு இழுங்க, மூச்சு இழுங்க.
இங்கே ஒருத்தர் இருக்காங்க.
ஐயா
இங்கே ஒருத்தர் இருக்காரா?
இல்லை, நேராக உங்களுக்கு நேராக அதே டைரக்ஷனில் தான்.
என்ன இருக்கு? அதே டைரக்ஷன்
ஆ
நேராக மூணு பேர் இருக்காங்க.
அப்படிதான் இந்த அந்த சைடு அப்படியே பாருங்க, நேராக
மற்றது அதான் சரி.
தெரியாங்களா? எத்தனை பேர் தெரிறாங்க?
மூணு மூணு வந்து நாலு பேர் இருக்காங்க.
நாலு பேர். எத்தனை ஆண்? நாலு பேர். Hundred percent correct.
ம்
எத்தனை ஆண், எத்தனை பெண்?
ஆண் ஒன்று ஒன்று ஆண்.
ஒரு ஆண், மூணு பெண். Very good. அங்கே பாருங்க, மூணு ஆண் ஒரு பெண் தெரியுதா? இவருக்கு எந்த இடம் காட்டுனீங்க?
அது
வலது பக்கத்தில் இதில் பிரச்சனை இருக்கா? இல்லை இடது பக்கத்தில்? ரெண்டுலேயும் இல்லை.
அது சிக்னல் காட்டுது.
கழுத்தில்
எஸ்
ஆ, இடுப்பு வலி இருக்கு.
இதெல்லாம் காட்டுது, கிராஸ் காட்டுது, இங்கே ரவுண்டு போல் காட்டுது.
ஆ, ரைட், ஓகே ஓகே, பரவாயில்ல,
ஏதோ தோக்குறதோ இல்லை இதில் அது கொஞ்சம் காட்டுது,
ரைட். வணக்கம், வாழ்த்துக்கள்.
ரவுண்டு காட்டுது.
இன்னைக்கு இந்த ஐந்தாவது நாள் எல்லாருமே அற்புதமா ஒவ்வொருத்தரை ஸ்கேன் பண்ணி என்ன உண்மையான நிலவுகளை நிகழ்வுகளை அப்படி அற்புதமா சொன்னாங்க. இதே மாதிரி நீங்களும் இந்த ஆழ்மன பயிற்சி மூலம் நிறைய சாதிக்கலாம். இந்த மாதம் இருபத்தொன்னாம் தேதியிலிருந்து இருபத்தாறா இருபத்தி ஆறாம் தேதி வரைக்கும் ஆறு நாள் தனியாக கிளாஸ் நடத்துகிறோம். இதில் வயசு கிடையாது. ஆறு வயசுலேருந்து அறுபது வயசோ எழுபது வயசோ யார் வேணுமா படித்து உங்களுடைய ஆற்றல்களை அதிகமாக படுத்தலாம். இதை விட வேறு ஒரு பதிவுடன் மறுபடியும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு இந்த கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோகளும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்.